துரு புடிச்ச இஸ்திரி பெட்டியை வச்சுக்கிட்டு தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு டக்கரை ஒரு கடையை செட்டப் பண்ணிக்கிட்டு வாயில வெத்தலைய போட்டுக்கிட்டு வாயில பில்டர் வச்சுக்கிட்டு வாயால
ஏன்டா இதெல்லாம் வாயில செய்யறதாண்டா, பின்ன காது வழியாவா செய்வாங்க?
யார் பண்ண புண்ணியமோன்னு சொல்ல வந்தேன்.
டேய், யாரு பண்ண புண்ணியத்திலையும் நான் நல்லா இல்லடா, நான் செஞ்ச புண்ணியத்துல தான் நான் நல்லா இருக்கேன். எல்லாம் இந்த ஐடியா மணியோட மூளை, பிரெயின்.
ஏன் மச்சான் என்கிட்டே பீலா விடுறியா? அந்த கல்யாணிக்கு அப்புறம் உன் கூட டீப்பா மூவ் பண்றதே நான் தான். அந்த ஏழைங்க மேட்டர் தெரிஞ்சு போச்சே.
அட்டுங்க கஸ்மாலத்துக்கு பிறந்த கஸ்மாலம். டேய், உள்ள சொல்லு, இல்ல உன்னை வெள்ளாவி அடுப்புல வச்சு ஏசிடுவேன். இந்த ஏழைங்க சமாசாரம் வெள்ளாவரியா உன் கையில சொன்னது எந்த பொறுக்கி பேமானி? சொல்றா, சொல்லு, சொல்றா, மீன் முழு தலையா சொல்லு,
ஐயா
மணி மணி மணி, ஏன் மணி இப்படி போட்டு அடிக்கிற?
சொல்லு, சொல்லு. பொழுது போகல அடிச்சிட்டு இருக்கேன், உனக்கு பொழுது போகலன்னா ரெண்டு தம்மு தம்மு.
பெரியவர, அந்த ஏழைங்களை பத்தி
டேய், ஏழைங்களை பத்தி வாயை திறந்த உன் வாயில சாணி வச்சு அமுக்கிடுவேன்.
ஏப்பா ஏழைங்களை பத்தி பேசினா உனக்கு என்ன?
டேய், ஏழைங்களை பத்தி யாருமே பேசாதீங்கடா.
ஏன்னு கேளுங்களேன்.
பேச சொல்லு, அவன் வாயில இஸ்திரி போட்டுருவேன், உன் மூக்குல இஸ்திரி போட்டுருவேன்.
மச்சான் சத்தம் போட்ட ஒண்ணு விடாம சொல்லிடுவேன். எனக்கு கவனிச்சு.
ஏண்டா மச்சான் மச்சாங்கிட்டே பிளாக்மெயில் பண்ற, புதுமையா இருக்குடா. ஆஹா, பெருசு அது வேற ஒண்ணும் இல்லம்மா. ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷமாவது இவன் கூட நான் மாமா மச்சான் விளையாட்டு விளையாடலன்னா எனக்கு பொழுதே போகாது. இல்லம்மா? அதான் நீ எதுக்கு வந்த?
சைதாப்பேட்டையிலயும் தண்ணி இல்ல, கூவத்திலையும் தண்ணி இல்ல.
ஏன் நம்ம கோவிந்தசாமி பிராந்தி கடையில் தண்ணி இருக்குமே?
அட நான் துவைக்கிற தண்ணியை சொன்னப்பா.
தண்ணி இல்லையா?
தெரியாத மாதிரி கேக்குற பாரு. சங்கத்துல இருக்கிற நம்ம ஆளுங்கெல்லாம் கடல்ல துவைக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்க போறாங்க. நீங்க வரியா?
கடல் ஒண்ணுதான் நல்லா இருக்குது, அதையும் நாரடிக்கு போறீங்களா? நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வர்றேன்.
பாவம், தண்ணி இல்லைன்னா ஏழைங்க என்ன பண்ணுவாங்க?
கிழவா, ஏழைங்களை பத்தி பேசாம போடா. ஏய், இந்த ஏழைங்க சமாச்சாரம் வெளியே தெரியறதுக்குள்ள நாம பெருசா டெவலப் ஆகிரணும். ஆத்துல வேற தண்ணி குறைஞ்சுக்கினே வருது. அடுத்தபடியா நாம ட்ரை கிளீனிங் ஓபன் பண்ண போறோம்.
அதுல ஒரு லேடிய வேலைக்கு வைக்க போறோம்.
அவ பின்னாலேயே நீ சுத்த போற, என்கிட்ட நீ உதப்பட்டு சாக போற.
அந்த ஏழைங்க மேட்டர்.
ட்ரை கிளீனிங்ல லேடிய வச்சிருவோம். மச்சான் வா, இந்த ஏழைங்க ரகசியம் எப்படிமா உனக்கு தெரியும்?
நான் ஆரம்பத்திலேயே டக்குன்னு சொன்னேன், இந்த பொம்பளைங்கெல்லாம் டக்கு டக்குன்னு மனசு மாறுவாங்கன்னு. அப்ப நீ கேட்கல. இப்ப ஊருக்கு போலாம் மூட்டையை கட்டுன்னு சொல்ற.
மச்சான் மூட்டை கட்டுறாங்க.
மூட்டை கட்டுறானுங்களா? இவனுங்களை நம்பி நான் கோட்டைக்குள்ளேயே ட்ரை கிளீனிங் நடத்தலாம்னு ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தேன். நீ ஏதாவது கோல் சொல்லிட்டியா?
நான்
இல்ல, என் டெவலப்மெண்ட்ல கண்ணு வைக்கிற ஆளே நீதான்.
மச்சான் அப்படி செய்வேனா? நீ நல்லா இருந்தாதான் நான் நல்லா இருக்க முடியும்.
பின்னாண்டா ஊருக்கு போறேன்னு சொல்றானுங்க. வா, விடக்கூடாது, அவங்களை போய் மடக்கணும். டேய், எதுக்குடா ஸ்டைல் பண்ற? இப்ப நம்ம சோகமா போகணும். தலையை கீறிக்க, எங்க மூஞ்சி. தம்பி, நாங்க என்ன தப்பு பண்ணாலும் மன்னிச்சிருங்க. அதுக்காக வீட்டை விட்டு மட்டும் போகாதீங்க தம்பி.
ஐயே, அதுக்கு இல்லைண்ணே, மனசு சரியில்லை, அதுதான் ஊருக்கே போலான்னு.
மச்சான் எதுக்கு இருக்காரு? மனசை செலவு பண்றது தானே. சொல்லுங்க மச்சான்.
உலகத்துல அத்தி பூத்த மாதிரி எப்பாவது ஒரு தடவை தான் நல்லவங்க பூக்குறீங்க. உங்களை விட்டுட்டு எங்களால பிரிஞ்சிருக்க முடியாதுங்க தம்பி.
சரிடா.
அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கல போல் இருக்கு மணினே, குழப்பறதுக்கே வந்து சேர்ந்திருக்கேன்னு என்னை திட்டிட்டு போயிட்டா.
குழப்பறதுக்கு வந்திருக்கேன்னு தானே சொல்றா, கெடுக்கிறதுக்கு வந்திருக்கேன்னு சொல்லலையே. அப்ப அந்த பொண்ணு உன்னை வெறுக்கல, விரும்புறா. நீ மறுபடியும் அந்த பொண்ணை போய் எப்படியாவது பாரு.
விருப்பம் இல்லாதவங்களை எப்படி நான் அடிக்கடி போய் பாக்குறது?
ஐயோ, பெண்களோட இலக்கணமே புரிஞ்சுக்காம பேசுறியே. எப்பவுமே போதும் போதும்னா வேணும் வேணும்னு அர்த்தம், போங்க போங்கன்னா வாங்க வாங்கன்னு அர்த்தம். இதை புரிஞ்சுக்கிட்டவன் சைடுல 3 நாள் கூட வச்சுக்கலாம். புரியாதவன் உன்ன மாதிரி ஊரை விட்டே ஓட வேண்டியதுதான்.
அப்போ மார்த்தாண்ட ஒரு தடவை அந்த பொண்ணு பார்த்தா எல்லாம் சரியா போயிடுன்றியா?
சவாலுக்கு சவால், சவால் விட்டு சொல்றேன்டா. மாத்தாண்ட ஒரே ஒரு தடவை முகத்தை காட்டுட்டு.
பிளாஸ்டரி போட்டுக்கிட்டு திரும்ப வேண்டியதுதான்.
டேய் சப்போட்ட தலையா, நீ சும்மா இருக்க மாட்டே. இந்த பாரு, இவனை கூட்டிட்டு வந்ததை விட நீ ஒரு பூனையவே மடியில கட்டி வந்திருக்கலாம். ஏன்டா தம்பியோட சோகத்தை புரிஞ்சுக்காம விளையாடுறீங்க? மார்த்தாண்டா, இந்த குரு மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா?
இருக்கு.
அப்ப லேட் பண்ணாம உடனே போய் அந்த பொண்ணை பார்த்து I love you அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துரு. பின்னாலே அவ ஓடி வர்றாளா இல்லையான்னு பாரு.
டக்குன்னு ஒண்ணு சொல்ற மார்த்தாண்டா, இவனுங்க இருக்காங்களே, இவனுங்க வந்து நீ
டேய் அவன் வாய அமுக்குடா.
அலேஷ்.
தம்பி நான் சொல்றேன் போ, நீ புறப்படு.
சரி, நீங்க சொல்றீங்கிறதுக்காக கடைசியா ஒரு முறை போயிட்டு வரேன்.
மார்த்தாண்டா, அமுக்குடா தம்பி, ஐடியாவுக்கு போனோம். அமுக்கு, விடாத, விடாத, அமுக்கு.
சீக்கிரம் வாங்க.
பதிலுக்கு நீ கடிச்சு வச்சிரு.
ஏண்டா டேய், வாயிலே குத்துவேன்.
ஆச்சா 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 ஆச்சா.
ஆவல ஆவல ஆவல.
டேய், பொம்பளையா இருந்தா நேரம் பிரசவமே இருக்கு, உனக்கு டைம் ஆகல?
3 நிமிஷம், 2 நிமிஷம், 2 நிமிஷம். வெட்டு.
எங்க இங்கயா?
இங்க இல்ல, அங்க.
இங்கயா? ஓ இங்கயா? டேய், அவங்களுக்கு எல்லாம் கல்கண்டு கொடுத்து அனுப்பு.
சின்ன பசங்களா வாயை திறங்க, பெரியவங்களா கை நீட்டுங்க, வயசு பொண்ணு முன்னாடி வாங்க.
சார், வாழ போற இடம் வலது காலை வச்சு வரட்டுமா சார்?
என்னது வாழ போற இடமா? வந்து போயிட்டு இருக்கிற இடம்னு சொல்லுமா. கொஞ்சம் இடம் கொடுத்தா இங்கேயே பர்மனன்ட் போயிட்டு போல் இருக்க. Hello, yes, Mani dry cleaning owner தான் பேசுறேன். என்னது சினிமா ஷூட்டிங்கா? சரி சரி, கிராமத்துலயா? நோ நோ, அதெல்லாம் முடியாது. போன வைடா.
என்ன மச்சான் போன் எனக்கா?
உனக்கு தான் பல்லாவரத்துல கல்லோடைக்கு ஆள் தேவையா?
என்ன விஷயம்?
உன்னை கூப்பிடுறாங்க, போறியா?
யோ போன் என்ன விஷயம்னு?
ஏ, எவனோ சினிமா கம்பெனில இருந்து போன் பண்ணி 150 துணி செலவு பண்ணி உடனே கொடுக்க முடியுமான்னா நோ டைம்ட்டேன்.
ஏ
ஏதோ வில்லேஜில் ஷூட்டிங்கா, அது உனக்கும் தெரியாது எனக்கு தெரியாது. அவ்வளவு தூரம் எவன்டா போறது?
That's nice.
இங்கிலீஷா? இங்கிலீஷ் எல்லாம் உட்கார்ந்து பேசக்கூடாது, இறங்கி நின்று பேசுறான்.
ஒரு டெம்போ வாங்கி விட்டா டெலிவரி சுலபமா பண்ணிடலாமே.
ஐயோ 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 ஐயோ, இப்படி ஒரு ஐடியா உனக்கே தோணலையே. இவங்க ஒரு ஐடியா தலைவி.
வேணா வீணா பொம்பளைய புகழாத, அப்புறம் அவஸ்தைப்படுவேன். அனுபவத்தை சொல்றேன் கேட்டுக்க.
ஏன் சார் உங்களுக்கு பொம்பளைங்களை பிடிக்காதா?
பிடிக்காது பிடிக்காது பிடிக்கவே பிடிக்காது.
எங்க அக்கா இந்த மச்சான லவ் பண்ணிச்சு.
எஸ்.
கோயில கல்யாணத்தை வச்சுக்கலான்னு மச்சான கோயிலுக்கு வர சொல்லிச்சு.
எஸ்.
அங்க போய் பார்த்தா
அடுத்தவங்க கையில தாலியை கட்டிட்டு ஏங்கான்னு விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டான். ஏண்டி பாவி இப்படி பண்ணேன்னு கேட்டேன். நீங்க சொன்ன டயத்துக்கு மேல 5 நிமிஷம் லேட்டா வந்தீங்க, அதனால அவரை கட்டிட்டேன்னு சொல்லிட்டான்.
5 நிமிஷம் லேட்ல எங்க மச்சான் பொண்ணுங்களே புரிஞ்சுக்கிட்டாரு.
எஸ்.
அன்னில இருந்து இவர் கல்யாணமே பண்ணிக்கல.
யா,
எங்க அக்கா யார வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா இவர் தான் எனக்கு மச்சான்.
பண்ணிக்கிடு. ஏன்னா இவன் மூஞ்சி அவன் மச்சான்னு ஒத்துக்கவே மாட்டேங்கிறான்.
அதனாலதான் அன்னில இருந்து நான் இவர் பின்னாடியே சுத்திட்டு இருக்கேன்.
டேய் கணக்கு இல்லாதடா.
கவலைப்படாதீங்க, உங்களுக்காக நான் ஒரு மணி நேரம் வேணாலும் காத்திட்டு இருப்பேன்.
மச்சான் அதே மாதிரிது ரூபா, நீ என்கிட்ட மட்டும் தான் பேசணும். அதுக்கு தான் நான் உன்னை வேலைக்கு வச்சிருக்கேன். ஆ,
சி, நீ சின்ன பையன் மாதிரி இருக்க, எனக்கு ஒன்னு பிடிக்கல. Mani sir, I love you sir.
அட்டிங்கோ மகள புறா. டேய் புறா, அவள புறா. லவ் பண்ற மூஞ்சி அத புடிங்கடா. டேய் என் கையில புடிச்சு புடிங்கடா, விடாதீங்கடா அவள. Hello coming ஏழைஸ், any idea wanted?
Hello,
Helping nature.
கம்முனு.
No, உங்க ஐடியாவும் பழிச்சாச்சு, பாட்டும் பாடியாச்சு. இனிமே உங்க ஐடியா தேவையில்லை. டேய் செங்கோடா, ராணியை சாயந்தரம் அழைச்சிட்டு வரேன். ரூமை கிளீன் பண்ணி வை.
சரி
பாய்.
மணி என்ன, இனிமே கட்டு கட்டு வரட்டா?
டேய் பாவாட, ரொம்ப லொல்லு பண்ணாத. பேசுறதுக்கும் சாப்பிடுறதுக்கு வாய் முக்கியம், கிழிஞ்சு போயிருப்போ. எடுப்பு சோறெல்லாம் எகத்தாளமா பேசுறான். அவன் ஐடியா வேற வேணான்ட்டு போறான். இப்பதான் இவனை நம்பி நான் வேனை வேற வாங்கியிருக்கேன்.
மச்சான் வேனை வித்துடலாமா?
வேணா எலுமிச்சம் பழத்தை எடுத்துட்டு உன்னை வச்சு ஏத்திட்டு அப்புறம் நான் வேனை வித்துறேன்டா.
ஆய் வாங்கடா, ஒண்டி கொண்டி வாங்கடா. டேய் இல்ல இருந்தாங்க வாங்கடா.
டேய் கத்தாதடா.
பின்ன என்ன மச்சான், நம்ம பேட்டைக்கு வந்து நம்ம பைனான்சரை எந்த பேமாளி பையனா அடிச்சு போயிருக்கிறான்.
சரி விடுற.
முடியல மச்சான்.
அட்டிக்கும்
மச்சான் மச்சான் வா மார்த்தாண்டா, உன் வில்லங்க செஞ்ச வேலையை பாத்தியா? பொட்ட பசங்க ஒரு பொம்பளை கிட்ட காட்ட வேண்டிய வீரத்தை இவங்கிட்ட போய் காட்டியிருக்கானுங்க. நீ ஏன் சொல்லு மச்சான்.
போடாங்க பாரதேசி பாய்மான் சொல்லிட்டே இருக்க சும்மா.
உங்ககிட்ட வந்து சேர்ந்துருவேன். பட்டாபிராமா, கோதன் ராமா, தசரராமா, கல்யாண் ராமா, சீக்கிரமா ராமா. ராமா
சாமி.
வந்து விட்டான், வந்து விட்டான், என் ராமன் வந்து விட்டான்.
யோ யோ கத்தாதையா, பின்னாடி ஆளுங்க விரட்டிட்டு வராங்க.
ஐயோ ராமா, உன்னை பார்த்த உடனே எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. என்ன சாப்பிடுற? காஃபி டீ ஹார்லிக்ஸ் பண்ணிவிட்டா more?
Once more.
Coffee tea Horlicks பண்ணிவிட்டா மோர்?
ராவணா, தலையை கழட்டிட்டு குனிஞ்சு வாடா.
யார்? ஐயோ ஐயோ, கடவுள் கடவுளா வராங்களே. முன்கூட்டியே சொல்லி வச்சிருந்தா சாப்பிட ஏதாவது செஞ்சு வச்சிருப்பேனே.
அதுக்காக நாங்க லெட்டரா போட்டு வர முடியும்?
ராமா, கேட்கறேன்னு தப்பா நினைக்க கூடாது. நான் இதை சொல்லல, ராமாயணத்துல இப்படி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லையே.
இவர்தான் சீதை.
இவர் இவர்.
ராவணா, இந்த சிரிப்புக்கு மயங்கி உங்களை கடத்திட்டு போனே நீ. நீங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமா எங்க இருந்து வரீங்க?
அசோகவனத்தை எரித்து விட்டு ஒளிஞ்சுக்கலாம்னு வந்தோம்.
அங்க எரியிற தீக்கி இங்க புகை மூச்சை முட்டுது. ராமா!
தண்ணியும் வர மாட்டேங்குது, ஒண்ணும் வர மாட்டேங்குது. பைப்பு கிட்ட வந்து உட்காந்து
என்னைக்குதான் ஒழுங்கா வந்தது, இன்னைக்கு வரப்போகுது. எப்பதான் வீட்டுக்கு போறதுன்னு தெரியல. தண்ணியும் வரல.
கோயத்து கோயந்து வராண்டி.
உள்ள போடி.
இன்னும் கோலமே போட்டு முடிக்கல.
கோயந்து கோயந்த வர, உள்ள போடி.
ஐயோ.
என்னடா இன்னைக்கு தெருவே வெறிச்சோடி போய் கிடக்குது, ஒரு பொம்பளைய கூட காணோம். அம்பலத்தை பார்த்தா கையெடுத்து கும்பிடுறாளுங்க, அம்பலத்தோட மச்சான் என்ன பார்த்தா எல்லாரும் ஸ்டாப் பிளாக்ல எஸ்கேப் ஆகுறாளுங்க.
நீங்க செண்டு எடுத்தால அவங்க வாந்தி எடுத்து குண்ட கமட்டக்க ஆயிரும்னு அவங்களுக்கு தெரியாதா?
அப்போ இன்னைக்கு சென்ட்டுக்கு ஆகாதா போனி?
ஏன் ஆகாது? அங்க பாருங்க, இங்க பாருங்க.
எங்க?
அந்த மனப்பா.
யாரடி நீ மோகினி, கூரடி என் கண்மணி, ஆசையுள்ள ராணி நீ, ஆட ஓடி வா காமினி. ஹை ஹை.
ஹை
டேய், ஏன்டா பாட்டை இடையில சென்சார் பண்ற?
அந்த பொண்ணு என்னதான் பாக்குது, நீங்க விட்டு கொடுத்துருங்க.
உன்னை பண்ணி தான்டா பாக்கும், பண்ணி தலையா. என்னத்தாண்டா அந்த பொண்ணு பார்த்தா?
சரி, ரெண்டு பேரும் போய் கட்டுருமா?
ஓ, ஈக்குவல் ரேஞ்சுக்கு வந்துட்டீங்களா நீங்க? பாப்பமா.
வாங்க.
யாரடி நீ மோகினி, அத்தா ஜெயின் உருமா.
என்ன பொண்ணை பார்த்து குருமா சல்லான்னுகிட்டே?
இடியட். அரபி மொழியில அதா ஜெயின் உருமான்னா அழகான பொண்ணுன்னு அர்த்தம்.
ஓ,
அம்மணி, நீயோ ஒரு தோணி, ஏன் இப்படி நிற்கிறாய் நாணி கோணி?
என் தாகம் தீர்க்க வந்த இளநி.
ஏன் தாகம் தண்ணி குடிச்சா தீராதா? என்ன லவ் விடுறியா?
சுமரகனே, நீ யாரை பார்த்தா ராணி?
எட்டிட்டு விட்டுனா பல்லு முதுகு வழியா வந்துரும். பெரிய புலவரா பண்ணாட பையில அடுக்கு மொழியில் நடக்கு படக்குன்னு வரவனையும் கருத்துருக்கு போட்டு இருக்குதே. Bloody nonsense. போய் நூறுமா?
போய் உருமாண்ணா
எங்க அந்த பொண்ணுன்னு அர்த்தம்?
என்ன சவ ஊர்வலத்தை பார்த்து ஓடுறா?
சித்தப்பு எப்பப்பு செத்தப்பு, சித்தப்பு எப்பப்பு செத்தப்பு, சித்தப்பு என்ன கேட்காம எப்பப்பு செத்தப்பு, சித்தப்பு எப்பப்பு செத்தப்பு,
ஏய், இப்ப தாண்டா புரியுது, அந்த பொண்ணு உன்னை தாண்டா பாத்திருக்கா.
இல்ல, அந்த பொண்ணு உங்களை தான் பாத்திருக்கா.
காட் பிராமிஸ், உன்னைத்தான் பாத்திருக்கா.
கேட்காம ஏன் அப்பு
இல்ல, உங்களை தான் பாத்திருக்கா.
உன்னைத்தான் பாத்திருக்கா.
கண்ணா, கருமை நேர கண்ணா, ஓடுங்க கண்ணா,
இவன் தான் கண்ண,
நான் இல்ல,
வாங்க கண்ணா, கண்ணா,
இவன் தான் கருமையா. இவனை கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ,
நான் இல்ல, இவர்தான்.
வாங்க கண்ணா.
புடிச்சுக்க.
ஐயோ.
முருகா, இந்த காம்பவுண்ட் இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்.
சார்
முருகா, எவனோ LICல பணம் போட வந்திருக்கான், கொஞ்சம் வெயிட் பண்ணு, ஒரே அமுக்க அமுக்கிட்டு வந்துடுறேன். யார் நீ?
வணக்கம் சார்.
அதெல்லாம் எனக்கு வேண்டாம். யார் நீ? LICல பணம் போட வந்தியா?
இல்ல, வீடு வாடகைக்கு வேணும்.
வேற எதுக்கு வந்த? வீடா?
உன்னை நம்பி எப்படி கொடுக்கறது?
1ஆம் தேதி ஆனா கரெக்டா வாடகை கொடுத்துருவேன்.
நீ கொடுத்துருவ, மத்தவங்க எப்படா கொடுக்கறது? உன்ன மாதிரி நாய்ங்க எல்லாம் இருக்கிறதுனால தான் வீட்டுக்கார நாய்ங்களும் சேர்ந்து கெட்டு போயிருது. இங்க பாருடா, வீடு கொடுக்கறதுன்னா அதுக்குன்னு சில கண்டிஷன்கள் எல்லாம் இருக்கு.
என்ன
நம்பர் 1 கண்டிஷன், வீடு பூரா நீ கறி பூசி வைக்கணும். நம்பர் 2, செவுரு பூரா ஆணி அடிக்கணும். நம்பர் 3, கக்கூச கழுவவே கூடாது. நம்பர் 4, எச்சிய நடு வீட்டுக்குள்ளதான் துப்பணும். நம்பர் 5, வாடகைன்னு ஒண்ணு குடுக்கணுங்கிறத நீ மறந்துடணும். அதையும் மீறி வீட்டுக்காரன் கேட்டா வெட்டு குத்த அளவுக்கு நீயும் அவனும் கட்டி புடிச்சு உருளணும். இந்த கண்டிஷனுக்கெல்லாம் நீ ஓகே சொன்னா தான் உனக்கு வீடு. அண்டர்ஸ்டாண்ட்?
என்ன சார் எல்லாமே தலைகீழா இருக்கு?
தலை கீழாவும் இருக்கும், தலை மேலாவும் இருக்கும். இது என்னத்த கண்ட? அங்க வந்து பாரு அந்த காட்சிய. போடா, என்ஜாய்.
என்ன சார் இது? இந்த காம்பவுண்ட்ல ஒரு டிசிப்ளினா இல்லாம இருக்காங்க.
டேய், முதல்ல உன் தலை டிசிப்ளினா இருக்காடா? ஏண்டா சொட்ட, இந்த வீட்டு மேல கேஸ் நடக்குதுடா. இந்த வீட்டுக்கார கிழவி அவ பேத்தி வெளியூர் கோர்ட்டுக்கு கேஸ் விஷயமா போயிருக்காங்க. வர்றதுக்கு இன்னும் 2 நாள் ஆகும்.
ஓஹோ,
அந்த 2 நாள் தான் இந்த காம்பவுண்ட் இருக்கிறவங்களுக்கு தீபாவளி, ரம்ஜான், கிறிஸ்துமஸ், பொங்கல் எல்லாமே. பாத்தியா, காம்பவுண்டே குதூகலமா இருக்கு.
What is the time yeah?
நேன்யா?
Oh, it's already late yeah.
Yeah yeah கோயா wait yeah.
Oh, discipline yeah.
Let's move yeah.
தாத்தா, நீங்க வச்சு கொடுத்த கடை இன்னைக்கு பிசினஸ் ஓஹோன்னு நடக்கணும்.
முதல்ல ஆபீஸ் போறீங்க. ராவுகாலம் வர்றதுக்கு முதல்ல போயிடுங்க.
சார்
நான் சொல்ல ராவுகாலம் வந்தாச்சு, அதை நீயே வச்சுக்க.
வணக்கம் சார். எங்க சித்தப்பா செத்து போயிட்டாருங்க.
ஏண்டா இளவு கூப்பிடுறியா? முதல்ல வேலைக்கு போறாரா?
அதுல சார், எங்க சித்தப்பா எல்ஐசில பணம் போட்டு வச்சிருக்காரு. நீங்க பெரிய ஆபீசர், எடுத்து கொடுங்க சார்.
உங்க சித்தப்பாவை கூட்டி எடுத்து தர்றேன்.
சார் விளையாடாதீங்க சார், அவர் தான் செத்து போயிட்டார்ல
பணம் வேணா செத்தவனை தோண்டி எடுத்துட்டு வாடா.
சார். நீங்க சொல்லுங்க சார்.
நம்ம ஏரியால இருக்காரு, கொஞ்சம் பார்த்து வாங்கி கொடுங்க.
நீங்க சும்மா இருங்க சார். இந்த நாயெல்லாம் எவ்வளவு போட்டிருப்பான்? 50 பைசா 75 பைசா போட்டிருப்பான். அதுக்காக நான் டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு போக முடியுமா?
சார் அதுவும் பணம் தான் சார்.
டேய் வாய மூடுறா. Shut up your mouth. I am crores கணக்குல டீல் பண்ணிட்டு இருக்கேன். Get out man. Let's move. இந்த கருமத்தை எவன்டா கண்டுபிடிச்சது? கேப் மார்த்தனம் பண்றதா எவ்வளவு மைண்டன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு.
Excuse me.
என்னடா தேர் வேணுமா? தள்ளிட்டு போ.
நோ நோ, இங்க படுக்கலாமா?
பாத்து படுறா, தேர் மேல ஏறிட்டு போகுது.
Thank you gentleman.
டேய், கால் அந்த பக்கம் வச்சு படுறா.
இல்ல, வடக்கு தலை வச்சா ஆகாதும்பாங்க.
தெக்க தலை வச்சு உனக்கு ஆகுமா? உனக்கு தலை இருக்கிறதே தப்பு. அது எந்த பக்கம் வச்சு படுத்தா படுறா அந்த பக்கம். பெரிய சென்டிமெண்ட் செம்மல்.
Hello, excuse me, exactly 5 o'clock, I mean சரியா 5 மணிக்கு என்ன எழுப்ப முடியுமா?
ஏண்டா நான் என்ன அலாரமா? காலையில 9 மணிக்கு படுத்து தூங்குற நாயி 5 மணிக்கு எழுந்திருச்சு என்ன இந்தியாவை காப்பாத்த போறியா? தூக்கம் தெளிஞ்சா எழுந்துரு, இல்லைன்னா செத்து போயிடுறா. தள்ளிப்படுறா.
Excuse me.
டேய், டென்ஷன் பண்ணாத. நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறானுங்கடா. என்ன பேப்பரு, எந்த நாய் உட்கார்ந்துருக்குன்னே தெரியல. கேப் மாதிரித்தனத்துக்கு ஒரு அளவே கிடையாதா? சே,
ச்சே, ஆபீஸ் பேனா ஓட்டைங்க பாருங்க, கையெல்லாம் ஒரே இங்கு, பாக்கெட்ல இங்கு.
இவனும் நம்மள மாதிரி எங்க தடவி இருப்பானா? சே சே, சின்ன பையன், படிச்சவன், வேலைக்கு போயிருப்பான்.
என்ன யோசிக்கிறீங்க?
10 வருஷமா ஆபீஸ் போற எனக்கே விரல் லிங்க் ஆகுதுன்னா புதுசா வேலைக்கு போற உங்களுக்கு விரல் லிங்க் ஆகாதா?
இவனும் நம்மள மாதிரி இங்கு தடவி இருப்பானோ? ச்சே, இருக்காது. 7 கழுத வயசாச்சு, வேலை இல்லாமல இருப்பான்.
நீங்க என்ன யோசிக்கிறீங்க?
ஆபீஸ பத்தி நினைச்சேன்.
ஆமா, உங்க ஆபீஸ் எப்படி?
நல்ல சென்டரான இடம், பெரிய ஆபீஸ்.
கூட வேலை செய்யறவங்க எல்லாம் எப்படி?
நான் அந்த ஆபீஸ்க்கு புதுசு இல்ல. முதல்ல எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பார்த்தாங்க. அப்புறம் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானே வேலையை ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் பியூன் வந்தான். 6 மணி ஆச்சு, ஆபீஸை போட்டுன்னு சொன்னான். அப்பதான் எனக்கு சுயநினைவே வந்தது. இது வேலையில அவ்வளவு கான்சென்ட்ரேஷன்.
கோயம்புத்தூர்காரல்ல, அப்படித்தான் இருக்கணும்.
டேய் டேய், நான்
எழுந்துடா,
என்னங்கண்ணா
மணி 6 ஆக போகுது, பார்க்க போட்டணும், போட வெளியே.
நான் டென்ஷன் ஆகாதீங்கண்ணா. ஆமா, உங்க ஆபீஸ்ல எப்படி?
அதுவும் சென்ட்ரான இடம் தான். That is main part of Madras.
பல பேர் வந்து போற இடம், பளிங்கு கல்லியே கட்டினது.
ஆமா, தொந்தரவு அதிகமா இருக்குமே.
ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லைங்கிற மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஒரே அமுக்கு. 10 வருஷமா அதே ஆபீஸ், அதே வேலை, அதே சீட்டு.
போக போக தெரியும்.
நாயே, எந்த நேரத்துல என்ன பாட்டுறா பாடுற?
சார், இந்த அடிக்கிறவன் வச்சுக்காதீங்க, எதா இருந்தாலும் சொல்லிட்டு அடிங்க.
சொல்ல முடியாம தாண்டா அடிக்கிறேன்.
அட விடுங்க கோபால். ஆமா, என்ன இன்னைக்கு வரை டிப் டாப்பா வந்திருக்கீங்க?
அப்படி கேளுங்க சார். தினசரி ஈவினிங்ல லேடிஸ் ஹாஸ்டலுக்கு துணி கொண்டு போவேன். அங்க இருக்கிற பிகர்கள்லாம் செட்டப் பண்ண வேணாமா? அதான் மாடர்ன் ட்ரெஸ்ல போயிட்டு இருக்கேன்.
டேய் கண்ணா, அழகுக்கு எதுக்குடா அழகு?
சார் ரொம்ப போடாது சார், எனக்கு கூச்சமா இருக்கு.
அந்த கூச்சத்தை விட்டுட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு போய் ரூமுக்குள்ள வையே.
Thank you gentleman. Hello hello sir, sir சொல்லுங்க சார். ஹலோ, இது பிளாக்மெயில், நான் கோர்ட்ல கேஸ் போட்டுருவேன்.
போட்டுக்கடா.
ஹலோ, நான் லேடிஸ் ஹாஸ்டல் போகணும், அங்க பிகர் எல்லாம் வெயிட்டிங்க, என் பிக்சர் கெடுத்துறாதீங்க.
நீ ஏன் எத்தனை நாளைக்கு போவ?
சீக்கிரம் வாங்க கோபால், இது வரைக்கும் நான் லேடிஸ் ஹாஸ்டல் பார்த்ததே இல்ல.
பாத்தியா? பாட்டி பார்த்ததே இல்லையாடா?
ஐயோ, நான்
நான் போடா போடா.
நல்லா ஷேவ் பண்ணப்பா, ஒரு முடி இருக்க கூடாது. முகத்துல கைய வச்சா வெண்ண மாதிரி இருக்கணும்.
உங்க முகத்தை வெண்ண மாதிரி வச்சுக்கிறதுல இப்ப என்ன அரிசி விலையும் கோதுமை விலையும் குறைஞ்சிட போகுதா?
வெண்ண மாதிரி இருந்தா வெயில போனா உருகிறாது.
ஆளுக்கால் பேச வேண்டாம்ப்பா, காரியத்தை முடிங்க.
கையில கத்தியோட இருக்கும்போது காரியத்தை முடிங்கன்னு சொல்லாதீங்க சாமி, ஒரு சமயம் போல் இருக்காது.
ஆமா ஆமா, அண்ணன் மறந்து போய் இப்படி இழுக்கிறதுக்கு பதிலா இப்படி இழுத்துற போறாரு.
அறவைக்காடு, வேலையை பாரு.
சவர கடைக்கு வந்தா சந்தோஷமா இருங்க சாமி, கோவிச்சுக்காதீங்க. இது ஆயுதங்கள் புழங்குற இடம்.
சரியப்பா. ஏப்பா சோப்பை போட்டுட்டு ஒரு பக்கம் சரட்டுன்னு வழிச்சிட்டு அவன் பாட்டுக்கு போறான்.
என்னங்க, அண்ணனுக்கு சங்கீதம்னா உசுறு. பக்கத்து டீ கடையில பாகவதர் பாட்டு பாடுதா, அதை கேட்டுட்டு இப்ப வந்துருவாரு.
ஏன்பா அவன் எப்ப கேக்குறது, எப்ப வர்றது, எப்ப எடுக்கிறது? ஏன் தம்பி உனக்கு எடுக்க தெரியுமா?
எடுப்பங்க. ஆனா ஒண்ணு, கழுத்துக்கிட்ட மட்டும் கத்தி வரும்போது கொஞ்சம் கை நடுங்கும். பரவாயில்லன்னா எடுத்துறேன்.
என்ன தலையவா? அவனே வரட்டும், நான் அவன்கிட்ட எடுத்துக்கிறேன். எனக்கு ஒன்னும் அவசரம் இல்ல, உன் வேலையை பாருப்பா. வாயா கனகசபை, உன் பிள்ளைய பாத்தியா?
என்ன
பாதி எடுத்தான், பாட்டு காக்க போயிட்டான்.
அது என் தலையெழுத்து சாமி. இப்படித்தான் அந்த தரதல பைய பாதியில பாதியில விட்டுட்டு போடுவான். மீதி வேலையை நான் பண்ண வேண்டியிருக்கு. கத்திய குடுறா. ஏன் சாமி இப்படி ஆர்வ கோளாறுல பாதியில விட்டுட்டு போயிடுறானே, அதை தடுக்கிறதுக்கு என்ன செய்யறது?
பக்கத்து டீ கடையில இருக்கிற ரேடியோ உடைச்சா எல்லாம் இருக்கிற ரேடியோ உடைச்சா எல்லாம் சரியா போயிடும்.
உன் வேலையை பாடுறா.
வாங்க பாகவதர. ஏண்டா தரதல பையன், இப்படி பாதியில விட்டுட்டு போயிடுவேன், மீதியை உங்க அப்பா நான் வந்து பண்ணுவான்.
ஆமா, நான் சிலை செஞ்சு பாதியில விட்டுட்டு போயிட்டேன், மீதி நீ வந்து முடிக்கிற. இந்த மூஞ்சியை எவன் முடிச்ச என்ன?
உனக்கு ஏண்டா சங்கீதம்லாம்? ஏண்டா பெரிய சீர்காழி கோவிந்தராஜன்?
ஏன் அவர் மாதிரி எங்களால ஆக முடியாதா?
முடியாதுங்கிறேன்.
முடிச்சு காட்டுறேன்.
முடியாதுங்கிறேன்.
முடிச்சு காட்டுறேன்.
முடியாது.
முடியுங்கிறேன்.
முடியாது.
முடியுங்கிறேன்.
முடியாது.
முடியுங்கிறேன்.
இரு சாமி, எதிர்கத்தி போடுறேன்.
எதிர்கத்தி நீயும் புள்ளையும் போட்டுங்க, என்ன விடுங்க.
வாங்க உட்காருங்க. மிஷின் கட்டிங்க, ஸ்டெப் கட்டிங்க?
நான் பொண்ணு பார்க்க போறேன். ஸ்டெப் கட்டிங் பண்ணுங்க. கட்டிங்க பார்த்தே பொண்ணு அசந்துன்னு அசந்து.
கவலைப்படாதீங்க, அசத்தி போடுறேன். ஏங்க இந்த பொட்டியில என்னங்க?
அத்தனையும் கேபி சுந்தராம்பாள் பாட்டு.
கேபிஎஸ் பாட்டுனா எனக்கு கொள்ள ஆசைங்க, கொஞ்சம் போடுறீங்களா?
கொண்டா பெரிய தொல்லையா போச்சு.
மீசி நீ எடுத்துரு.
திருடாதே பாப்பா திருடாதே, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் இந்த திருட்டை ஒழிக்க முடியாது. டேய் எடப்பாசி,
என்னண்ணே கூப்பிட்டீங்களா?
ஆமா, என்ன சீரியல் செட்ல இருந்து 4 பல்ப காணோம்?
வெடிச்சு போச்சுங்க.
வெடிக்கிறதுக்கு இது என்ன பலூனா? என்ன வாயில அசை போடுற?
மிட்டாய்ங்க.
மிட்டாயி 4 மிட்டாயி சரிதான்.
எஸ்.
4 பல்ப திருடி 4 முட்டாய் வாங்கி தின்னுருக்கிற. இப்படி தினம் 4 பல்பா திருடுனா நான் கடையை இழுத்து மூடிட்டு ஊருக்கு போக வேண்டியதுதான். ஏன்டா திருட்டு போயில?
இங்க பாருங்க, திருட கிடன்னு பேசாதீங்க. இதெல்லாம் ஒரு திருட்டா? இதெல்லாம் எனக்கு சிம்பிள்ங்க.
ஓஹோ, இது சிம்பிள்னா அப்ப பெரிய திருட்டு மைக் செட் திருடிட்டு போயிருவியா?
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நம்ம ஊர்ல முகமுடி கொள்ளக்காரங்க கோயில்ல கொள்ளை அடிக்கிறாங்க, அங்க கொள்ளை அடிக்கிறாங்க, இங்க கொள்ளை அடிக்கிறாங்க. அந்த மாதிரி திருட நம்ம கடைக்கு வந்து என்ன பண்ணுவீங்க?
வர சொல்றா, டேய் வர சொல்றா, டேய் 4 பேரை வர சொல்றா, 400 பேரை வர சொல்றா, 4000 பேரை வர சொல்றா, 4 ஜில்லாவைய திரண்டு வர சொல்றா. நான் என்ன அவ்வளவு தைரியம் இல்லாதவனா? ஒத்த கம்பெடுத்து நான் சுத்தியா சமாளிப்பேன்டா.
கம்பா
ஏன் நீ என்ன கடப்பாறையே சுத்துவியா?
எங்க கொடுத்து பாருங்க.
கம்பா சுத்துவியா?
கம்பத்தான்
எங்கடா கத்துக்கிட்ட?
காவேரி கரையில.
டேய் காவேரி கரையில சாராயம் காய்ச்சி தானே கத்து கொடுப்பாங்க.
இல்லங்க, நான் சின்ன பிள்ளையில கத்துக்கிட்டேன். நான் பிறவி கலைஞங்க.
ஓ, பிறவி கலைஞனா நீ?
ஏ
இந்தா, இதாண்டா நான் சுத்துற கம்பு.
ஓஹோ ஓ யா கும்மி.
அதே எங்க அப்பா நமஸ்காரம் எல்லாம் பண்றா, முறையா கத்துக்கிட்டோம் போல் இருக்கு. என்ன அளந்து பாக்குற?
அண்ணே, கம்புல ஒரு இன்ச்சு கம்மியா இருக்கக்கூடாது, சுத்த முடியாதுண்ணே.
ஆமா, அடுத்தவங்க கம்பு அடிபடுமல்ல, முறையா கத்துக்கிட்டு சுத்து.
ஏந்திக்கங்க, நல்லா பாத்துக்கங்க. கம்பு சுத்துறது என்ன விட யாராவது இருக்காங்களா? பாத்துக்கங்க, எப்படி சுத்துறேன் பாத்துக்கங்க. இதே மாதிரி யாரும் சுத்த முடியுமா? கணக்கு எடுத்துக்கங்க.
இருடா,
என்ன மாதிரி யாராவது சுத்த முடியுமா?
இந்தியாவிலேயே இந்த மாதிரி யாரும் சுத்த முடியாது, பெரிய சுத்து. நான் கம்பு சுத்தி நீ பார்த்தது இல்லையா?
இல்லையே.
அங்க வா. கம்பு எடுக்கிற விதம் இருக்கே, அப்படி எடுத்து இப்படி சுழட்டி மேல போட்டா மறுபடியும் நீ சுத்தியா?
கம்பள அடிச்சாங்க.
மகனை உன்னை நான் விட மாட்டேன்.
கேளுங்க.
டேய், திரும்பி வந்த சொறி நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சறிஞ்சிருவேன். அப்படியே பஸ் முடிச்சு ஓடி போயிரு. டேய் பங்களா நாயி, என்ன சைக்கிள் வீலுக்கு ஜாதகம் பாக்குறியா?
இது என்ன பண்றதுன்னு தெரியலண்ணே.
எதையாவது பண்ணு. டேய் என்னடா பழைய இரும்பு தட்டுற மாதிரி தட்டுற?
பெண்ட் எடுக்கணும்ண்ணே.
சைக்கிளுக்கு சொந்தக்காரன் வந்தா என்ன பெண்டு எடுத்துருவான்டா. ஆடுவா.
என்ன கவுண்டரா சும்மா உட்காந்துருக்கீங்க?
அதுக்காக வந்து சொரிஞ்சோட சொல்றியா?
இல்ல, இந்த 2 நாளா அந்த பெட்ரூமா தெரிய மாட்டேங்குது, கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி கொடுங்களேன்.
வேணாம்ப்பா, நான் கொஞ்ச நாளாவே பெட்ரு மார்க்ஸ் எல்லாம் ரிப்பேர் பாக்குறது இல்ல.
அண்ணா நான் ரிப்பேர் பண்றேன்.
ஏய் வேணாம்டா, பெட்ரு மார்க்ஸ்னால உனக்கு எனக்கு ஆகாது, சொன்னா கேளு. அப்பா நீ போ.
என்னமோ.
அடேங்கப்பா, ரொம்ப சலிச்சுக்கிறாரியா இவரு.
ஏங்க சவுண்ட் சர்வீஸ் வாடகை கொடுறதுங்களா?
இல்ல விலை கொடுக்கறது, விலை கொடுக்கறது.
கேக்கலைங்க.
சவுண்ட் சர்வீஸ் வாடகை கொடுக்கறது தான். கல்யாணத்துக்கு, காது குத்துக்கு, சடங்குக்கு மொத்தமா எடுத்துக்கிட்டீங்கன்னா 1000 ரூபாய். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா எடுத்துக்கிட்டீங்கன்னா 500 500 ரூபாய். கேட்கலையா? இல்ல, ஒவ்வொரு சடங்குக்கும் தனித்தனியா எடுத்துக்கிட்டீங்கன்னா 500 ரூபாய் 500 ரூபாய் 500 ரூபாய். கேட்கலையா? போடா பிஸ்கோத்து,
என்னண்ணா நீங்க ஆடி மாசம் வந்த கிராக்கி விட்டாதீங்கண்ணே.
போடா, கத்தி கத்தி தொண்டை வீங்கி போச்சு.
இன்னும் கொஞ்சம் பேசுங்க.
அதாவது கல்யாணத்துக்கு 500 ரூபாய், காது குத்துக்கு 500 ரூபாய், சடங்குக்கு 500. போடா வெண்ண மகனே.
என்னண்ணே நீங்க தொழில் பண்றீங்க? இருங்க, உங்களை பொழைக்க தெரியாது.
என்ன பண்ண போற? ஆமா, இப்படி ஒரு பொழப்பு பொழைக்கணுமா?
இந்தாங்க இந்தாங்க ஆரணி பக்கத்துங்க.
கரெக்டா? Hello, mic testing 1 2 3 4. கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? கேட்கலையா? எத்தனை பாயிண்ட் வச்ச?
அஞ்சுண்ணே.
போடா, போய் இன்னும் 5 பாயிண்ட் வச்சுட்டு வா.
வச்சிட்டேன்.
எத்தனை பாயிண்ட்?
10.
கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? கேட்கலையா? டேய், இனிமே பாயிண்ட் இருக்கு இல்லையா?
இனிமே பாயிண்ட் இல்லண்ணே.
கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? டேய், நீ கொஞ்சம் பேசுறா.
ஐயோ இதுக்கெல்லாம் படிக்கலங்க. பேசுங்க.
கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? கல்யாணத்துக்கா காது குத்துக்கா? போங்க சார், நீங்க விளையாடுறீங்க. டேய், ஏன்டா ரெக்கார்ட் நக்கற?
எனக்கு பிடிச்ச பாட்டுண்ணே,
உனக்கு பிடிச்ச பாட்டுனா ஜனங்களுக்கு பிடிக்க வேண்டாமா?
எல்லாருக்கும் பிடிக்கும்ண்ணே.
இப்போ உனக்கு இந்த ரெக்கார்டை போடணும், போட்டு தொலை.
நான் ரெக்கார்ட போடுறேன்.
ஆஹா, ஓ
டேய், இந்த பாட்டு எதுக்குடா போட்டு நீ?
அண்ணே நல்ல பாட்டுண்ணே.
டேய் எடுறா.
அண்ணே அருமையான பாட்டுண்ணே.
டேய் சொன்னா கேளுடா.
அண்ணே சிலுக்கு பாட்டுண்ணே, நல்லா இருக்கும்ண்ணே.
ஐயோ அந்த பாட்டு எடுறா.
சொன்னா கேளுங்க அண்ணே, ரசிப்பே தெரியல.
அடே சொன்னா கேளுடா. டேய் எடுறா.
சும்மா இருங்கண்ணே.
அட மகளா நாயே எடுறா. அட எடுறா அத. ஐயோ பாசிக்கு போறவன என்ன வம்பல மாட்டி விட்டுட்டான்டா. ஐயோ ஐயோ டேய் டேய் எடுறா. ஏன்டா இந்த ரெக்கார்டை போட்ட?
அண்ணே நல்லா இருக்காட்டுண்ணே.
என்ன நல்ல ரெக்கார்டு? உன்னை இதை நான் போட வேணாம்னு சொல்லிருக்கேன்ல.
அண்ணி கூட ரசிச்சாங்கண்ணே.
என்னத்த அண்ணி ராய்ச்சாங்க? அண்ணி ராய்ச்சாங்க. இனிமே நீ போட்ட.
அண்ணே ரெண்டே வரி எனக்கு பிடிச்சுண்ணே, ப்ளீஸ் ஒன் ஃபோர்ண்ணே.
அடே வேணாண்டா.
நான் சொன்னா கேளுங்கண்ணே.
டேய் சொன்னா கேளுடா. அட எடுறா அத.
அண்ணே நீங்க வேணா காலை போட்டீங்க அண்ணே, சொன்னா கேளுங்கண்ணே.
அட வேணாண்டா.
அண்ணே நான் சொல்ற கேளுங்கண்ணே.
அடே அடே சொன்னா கேளுடா. ஐயோ ஐயோ சொன்னா கேளு.
போங்கண்ணே.
அட வந்துட்டாடா. ஐயோ ஐயோ டேய் சொன்னா கேளு.
போங்கண்ணே, போங்க.
எடுறா. அட எடுறா. ஐயோ மறுபடியும் மாட்டி விட்டானே. அம்மா
பாட்டு கேக்குறதா முக்கியம், உள்ள வாங்கண்ணா.
அம்மா கண்ணு பொறி பறக்குதுடா. எவனுக்கு வேணும் இந்த பொழப்பு? சாமி அதை எடுத்துடுறா.
அண்ணே இன்னும் முடியல அண்ணே. அண்ணே சொன்னா கேளுங்க அண்ணே, ப்ளீஸ்.
நீ சொன்னா கேளுடா, எடுத்துடுறா.
முடியாதுண்ணே, முடியாதுண்ணே.
டேய் முடியலடா. அட என்னாலே முடியாம வந்துட்டாடா.
என்னங்க
ஐயோ நான் எந்த பக்கம் ஓடி போயிடுறேன்.
எங்க ஓடுறீங்க?
என்னங்க அண்ணன் இப்படி ஓடுறாரு?
என்னங்க கிணத்துல ஒரு 10 வாடி தண்ணி அடிச்சு கொடுக்க முடியல? இவரெல்லாம் ஒரு ஆம்பளை.
கிணறு ரொம்ப ஆழமா இருக்குமோ, அதுதான் பயந்து ஓடுறாரு.